இது பாருங்க, இது செர்ரி. இந்த செர்ரி வந்து Barbados Cherry அப்படின்னு சொல்லுவாங்க. இது செடி ஃபுல்லாக முழுவதும் வந்து உங்களுக்கு பூ வைத்து காய் வந்து வரும். இப்போ மழையில் நிறைய கொட்டிருச்சு, ஆனாலும் இங்கே நிறையவே இருக்குது. பழுக்கும்போது இது வந்து நல்லா சிவப்பு கலரில் நல்லா ஒரு ருசியான ஒரு பழம், இனிப்பும் கொஞ்சமாக புளிப்பும் கலந்த ஒரு சுவை கொடுக்குங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கும் வந்து விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால நம்ம பறித்து கழுவி அதை அப்படியே நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட மிகவும் நல்லதுங்க இது. இது பேர் வந்து செர்ரிங்க. இது வந்து நான் சும்மா ஒரு 20 லிட்டரு அந்த டப்பில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லா விளைந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுங்க இது.